ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்பவுமே நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். நாங்களுமே இங்கே ரொம்பவுமே நல்லா இருக்கோம். இன்றைக்கி பெண்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லான டே டு டே லைஃப்பில் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம வந்து வெளியில் ஏதாவது திங்ஸ் வாங்கியிருப்போம், குலோப் ஜாமுன், அதுக்கப்புறம் வந்து ஹோட்டலில் ஏதாவது சாப்பாடு வாங்கியிருந்தோம்னா இந்த மாதிரி குட்டி குட்டி பாக்ஸஸ்லாம் கிடைக்கும். அந்த பாக்ஸ் எல்லாம் வேஸ்ட்டாக நம்ம யூஸ் பண்ணிவிட்டு என்ன பண்ணிடுவோம்னா அப்படியே தூக்கி போட்டுருவோம். அந்த மாதிரி தூக்கி போடாமல் அந்த பாக்ஸ் எல்லாம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஏதாவது நல்லா ரவுண்டான உயரமான பாக்ஸ் எடுத்துக்கோங்க. சாக்லேட் பாக்ஸு, அதுக்கப்புறம் பிஸ்கட் பாக்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, அதுக்குள்ளே எடுத்து நான் இப்போ ஒரு டிஷ்யூ போட்டு வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த குலோப் ஜாமுன் இருக்கும்ல, குட்டி குட்டி பாக்ஸ், அதெல்லாம் எடுத்து இதுக்குள்ளே அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கிட்டேன். அதில் உள்ள அந்த மூடியெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இது சிம்பிள் தான். ஒரு அஞ்சரை பெட்டி மாதிரி தான் நம்ம இதை டிசைன் பண்ண போகிறோம். நம்மகிட்ட அஞ்சரை பெட்டியெல்லாம் இப்போ புதுசாக நிறைய ஆன்லைனில் போட்டு வாங்கிக்கிட்டு இருப்போம் இல்லையா, அப்படிலாம் இல்லாமல் நம்மகிட்ட இருக்கிற பொருளை வச்சு இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி சூப்பராக நீங்கள் வந்து மளிகை ஜாமான் பொருட்கள்லாம் கொட்டி வச்சுக்கலாம். ஜீரகம், சோம்பு, கடுகு, மிளகு, இந்த மாதிரி. உங்களுக்கு பாக்ஸ் பெருசாக இருந்துச்சுன்னா இன்னும் ரெண்டு குட்டி பாக்ஸ் கூட வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது கூடயே ஒரு குட்டி ஸ்பூனும் போட்டு யூஸ் பண்ணிட்டீங்கன்னா சூப்பரான அஞ்சரை பெட்டி ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். வேஸ்ட்டான பொருளை எதையுமே தூக்கி போட்டுறாதீங்க. இந்த மாதிரி ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக நம்ம மாற்றி அமைச்சுக்கிறலாம். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டிப் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நிறைய பார்த்திங்கன்னா டிஃபன் பாக்ஸ்லாம் நம்ம குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸு பேக் பண்ணி விட்ற பாக்ஸ்லாம் பார்த்திங்கன்னா டைட் ஆகிட்டு திறக்கவே முடியாது. அவங்க ஸ்கூலில் போய் திறக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அந்த மாதிரி இருக்கையில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த மாதிரி டால்டா இருக்கும் இல்லையா, டால்டா எடுத்துக்கோங்க. நம்ம பொங்கலுக்கெலாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, வனஸ்பதின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த வனஸ்பதி எடுத்துகிட்டு இந்த டிஃபன் பாக்ஸு வாய்ப்பகுதியில் ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணி விட்டு, அதுக்கப்புறம் அதனுடைய மூடியிலையுமே நல்லா சுற்றிலுமே அப்ளை பண்ணி விட்டு, அதுக்கப்புறம் அந்த லஞ்சு பாக்ஸை மூடி திறந்து பார்த்திங்கன்னா சூப்பராக ஈஸியாக ஓப்பன் ஆகிட்டு திறந்துக்கிறலாம். குழந்தைங்களுமே ஸ்கூலில் போய் ஈஸியாக திறக்கிறதுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்பையுமே ஃபாலோ பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம வந்து வாஷிங் மிஷினில் துணி போடுறதுக்கு கண்டிப்பாக லிக்யூடு தான் இப்போல்லாம் யூஸ் பண்ணுறோம். அந்த லிக்யூடு கவர் வந்து பார்த்திங்கன்னா காலியானதுக்கப்புறம் அதை அப்படியே தூக்கி குப்பையில் போட்டுரும். அப்படி போட்டுறாதீங்க. அதை கட் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த அடிப்பகுதியில் அவ்வளோ லிக்யூடு இருக்கும். அதோடு நம்ம போட்ட அதை வந்து ஒருவேளை துணிக்கே கூட நம்ம துவைச்சி யூஸ் பண்ணிக்கிறலாம். ஸோ அந்த பாருங்கள் எவ்வளோ லிக்யூட் இருக்குன்னா, அதை அப்படியே நீங்கள் வாஷிங் மிஷினுக்கு துணி போட்டதுக்கப்புறம் அந்த தண்ணி வரும் இல்லையா, அந்த நேரத்தில் வந்து அதை அலசி அப்படியே துணியில் ஊற்றிருங்க. துணியில் ஊற்றிட்டு அந்த கவரையுமே கீழே போட்டுறாமல் வாஷிங் மிஷின்லேயே அப்படியே போட்டுருங்க. ஏன்னா வந்து இந்த கவர் வந்து நல்லா கரகரப்பாக இருக்கிறனால துணியில் வந்து இது உரசி உரசி நல்லா துவைக்கிறனால துணி நல்லா சூப்பராக நல்லா அழுக்கெல்லாம் போயிட்டு நல்லா துவைச்சி வரும். இந்த மாதிரி தான் நான் எப்போவுமே ஃபாலோ பண்ணுவேன். இந்த டிப்பையுமே கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். துணி சூப்பராக உங்களுக்கு துவைச்சி வரும். வெள்ளை துணியெல்லாம் துவைக்கையில் இந்த மாதிரி இந்த கவரை க கட் பண்ணி போட்டிங்கன்னா துணி நல்லா வெண்மையாக துவைச்சி வரும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டிப் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது ஒரு வாட்டர் பாட்டில் டிப் தான். என்னென்னா குழந்தைங்களுக்கு தண்ணி ஊற்றி விடையில பார்த்தீங்கன்னா அந்த அதில் உள்ள தண்ணி பார்த்திங்கன்னா லீக் ஆகிட்டு கொட்டிக்கிட்டே இருக்கும். குழந்தைங்களோட லஞ்சு பேக்கெலாம் பார்த்திங்கன்னா ஈரமாயிக்கிட்டே இருக்கும். அதுக்கு ஒரு பெஸ்ட்டு டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் நம்ம வீட்டில் நார்மலாக இந்த லப்பர் பேண்ட்லாம் இருக்கும் இல்லையா, அந்த லப்பர் பேண்ட்லாம் கீழே போட்டுறாமல் அந்த லப்பர் பேண்டை எடுத்து இந்த பாட்டிலோட வாய்ப்பகுதியில் ஒரு ரெண்டு சுற்று மணி சுற்றி போட்டு விட்டிங்கன்னா அதுக்கப்புறம் வந்து அந்த கேப் எடுத்து மூடுனீங்கன்னா வந்து பாட்டில் நல்லா டைட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அந்த பாட்டிலில் வர்ற லீக்கேஜ் எதுவுமே இருக்காது. இது வாட்டர் பாட்டில் மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கு நம்ம சிரப்பு கொடுப்போம் இல்லையா, மருந்து பாட்டில், அந்த மாதிரி பாட்டிலு, தேங்காய் எண்ணெய் பாட்டில், அந்த மாதிரி பாட்டிலெலாம் ஏதாவது லீக்கேஜ் இருந்தால் ஆயில் பாட்டிலு இந்த மாதிரி இருந்தால் கூட நீங்கள் லப்பர் பேண்டை போட்டு யூஸ் பண்ணுற மூலயமா எந்த ஒரு லீக்கேஜுமே இருக்காது. இப்போ நான் அந்த லப்பர் பேண்டை போட்டதுக்கப்புறம் நான் கொட்டி கட்டுறேன் பாருங்கள், தண்ணி பார்த்திங்கன்னா சுத்தமாக கொட்டவே இல்லையா. இந்த டிப்பையுமே ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டிப் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம அந்த பனியன் லெக்கின் பேண்ட்லாம் எடுப்போம் இல்லையா, அப்போ இந்த மாதிரி கவர் கொடுக்குறாங்க. இந்த கவரை வந்து நம்ம என்ன செய்வோம், பேண்ட்டு இதெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் அப்படியே தூக்கி குப்பையில் போட்டுருவோம். அந்த மாதிரி போடாமல் இதை ஒரு சூப்பரான ஐடியாவுக்கு யூஸ் பண்ணலாம். என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் எப்பயுமே ஒரு சின்ன சின்ன குட்டி குட்டி ஃபோட்டோஸ்லாம் இருக்கும் இல்லையா, குழந்தைங்களோட ஃபோட்டோ, நம்மளோட ஃபோட்டோ இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அது வந்து பார்த்திங்கன்னா அழுக்கடைஞ்சிக்கிட்டே இருக்கும், அடிக்கடி துவைக்கிறாப்புல இருக்கும். இதை எப்படி சேஃப்டியாக சூப்பராக ஆணி அடிக்காமல் ஒரு சவரில் மாட்டி விடலான்னு பார்க்கலாம். இந்த கவரை யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ஃபோட்டோ ஃப்ரேமை வந்து தொடச்சி விட்டு இந்த கவருக்குள்ளே வச்சுக்கோங்க. கவரில் வச்சுட்டு அப்படியே மாட்டி விட்டு ஏதாவது ஒரு வால் ஹூக் மாதிரி ஸ்டிக் பண்ணிவிட்டு அதில் வந்து நீங்கள் ஹேங் பண்ணி விட்டுட்டிங்கன்னா சவத்தில் வந்து உங்களுக்கு ஆணி அடிக்கிற பிரச்சனையுமே இருக்காது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபோட்டோ ஃப்ரேமுமே வந்து அடிக்கடி வந்து அழுக்காயிராது. கீழே விழுந்தாலுமே ஃபோட்டோ ஃப்ரேம் வந்து உடையாது. இது ஒரு சூப்பரான ஐடியாவாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோஸ்லாம் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டிப் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்மளோட ஷால் இருக்கும் இல்லையா, துப்பட்டாலாம் பார்த்திங்கன்னா என்ன தான் மடித்து வச்சாலும் பார்த்திங்கன்னா குழஞ்சு குழஞ்சு போயிடுது. அதை எப்படி சூப்பராக நம்ம மடித்து குழஞ்சாமல் அந்த அடுக்கி வச்சுருக்க அடுக்கில் இருந்து கீழே விழாமல் சொல்லிட்டு பார்த்துக்கலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஹேர் பேண்ட் வந்து நம்ம நிறையா வச்சுருப்போம். அதுக்கப்புறம் எலாஸ்டிக் போன ஹேர் பேண்டுமே நம்மகிட்ட வந்து நிறையா இருக்கும் இல்லையா, அந்த பேண்டை வச்சு இப்போ இந்த ஷாலை வந்து நம்ம வந்து ஃபோல்ட் பண்ண போகிறோம். எப்பயும் நீங்கள் மடிக்கிற மாதிரி மடிச்சுட்டு நல்லா ஒரு தடவை வந்து இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த லப்பர் பேண்டை போட்டு விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஷால் வந்து கலையவே கலையாது. நீங்கள் எப்பயும் போல் நம்மளோட வ பீரோவில் நம்ம அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஷாலை அரேஞ்ச் பண்ணையில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக லப்பர் பேண்டில் எலாஸ்டிக் போயிடுச்சுன்னா கீழே தூக்கி போட்டுறாதீங்க. இந்த மாதிரி ஷாலுக்கு வந்து நீங்கள் ஒரு டைட்டாக போடுற ஒரு பேண்டு மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த டிப்புமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டிப் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி செல்லோ டேப்லாம் வச்சுருப்போம் இல்லையா, இந்த செல்லோ டேப்லாம் தீர்ந்ததுக்கப்புறம் அந்தக்குள்ளே உள்ள அந்த அட்டை பகுதியை வந்து கீழே தூக்கி போட்டுறாதீங்க. இப்போ வந்து என்கிட்ட செல்லோ டேப் இருக்குது. அதை வந்து நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு ஃபோன் வைக்கிறதுக்கு சூப்பரான ஒரு ஹோல்டராக தான் யூஸ் பண்ண போகிறோம். நீங்கள் வந்து கிச்சனில் ஏதாவது வீடியோஸ் பார்த்துக்கிட்டு சமைக்கிறீங்கனாலும் சரி, ஏதாவது ஃபோன் வைக்கிறதுக்கு இடம் இல்லைன்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் இந்த செல்லோ டேப்பு அந்த அட்டை பகுதி இருக்கும் இல்லையா, அதை வந்து நீங்கள் ஹோல்டராக யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து இந்த மாதிரி நீங்கள் சாய்வாக வைக்கணும்னு நினச்சிங்கன்னா நடுவில் கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்குள்ளேயே கூட நீங்கள் வச்சுக்கலாம். என்கிட்ட ஃபுல்லாக செல்லோ டேப் இருக்கிறனால நான் இப்போ அப்படியே தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டிப் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி பேனா, ரீஃபில் பேனாலெல்லாம் இருக்கும் இல்லையா, இதில் உள்ள இங்கெல்லாம் காலியானதுக்கப்புறம் அந்த மூடி பகுதியை மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. இதில் ஒரு சூப்பரான ஐடியா இருக்குது, என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எல்லா மூடியும் கலெக்ட் பண்ணி எடுத்துட்டு நீங்கள் குழந்தைங்களோட குட்டி குட்டி இந்த மாதிரி இன்னர் வேர்ஸ்லாம் காயப்படும் போது, லெக்கின் பேண்ட்டு, பனியன் இந்த மாதிரிலாம் காயம் போடும்போது நீங்கள் அந்த கொடிக்கு வந்து நல்லா ஒரு கிளிப்பு மாதிரி இதை சொறி விட்டிங்கன்னா சூப்பராக டைட்டாக பிடிச்சிக்கிறோம். இதுக்காக நீங்கள் கிளிப்பு வாங்குற அவசியமே இருக்காது. ஸோ பேனா மூடியெல்லாம் வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி கிளிப்புக்கு யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய டிப்ஸ் வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, இதுக்கு மேலேயுமே கொடுக்க ட்ரை பண்ணுறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரே ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thank you.